மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜிபி முத்தனை வாட்டர் மெலூன் ஸ்டார் திவார் அவர்களை சும்மா கிளி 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 கிளின்னு கிழிச்சிட்டாரு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாட்டர் மெலூன் ஸ்டார் திவார் அவர்கள் இருக்கார் இல்லையா, ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், திவார் அவர்கள் ரொம்ப தப்பாக நடந்துட்டு இருக்காரு, அவர் வந்து ஒரு நடிகை நினச்சி அவர் வந்து நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த நடிகர் சூர்யா அவர்கள் இருக்கார்ல, இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவார் என்ன சொல்றா, அப்படி நான் வந்து சூர்யாவை விட வந்து நான் குறைஞ்சவன் கிடையாது, நான் சூர்யாவுக்கு நிகரான ஆளு அப்படின்ட்டு இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் சொல்லியிருக்காரு. இது பத்தாவதுக்கு எந்த ஒரு டைரக்டரோட தயவும் எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து வெங்கட் பிரபுவோட தயவு எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து அவசியமே கிடையாது அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சாந்தனு வந்து தப்பு தப்பா பேசியிருக்காரு. சாந்தனு தான் வந்து ப்ரொமோஷனுக்கு போறாரு, அந்த மாதிரி அதுக்கு போறாரு, ஆபாசமா பண்றாரு, இப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்காரு. நான் எந்த ஆபாசமா இது பண்றேன், நான் வந்து நான் ஒரு நடிப்பு, நான் வந்து ஒரு நடிகை, நல்ல நடிகன், என்கிட்ட திறமை இருக்கு, என்கிட்ட வந்து படிப்பு இருக்குது, நான் வந்து டாக்டரு, நான் என்கிட்ட நான் நடிப்பு வந்து நிறைய இருக்கு, நான் வந்து சூர்யாவோட வந்து குறைஞ்சவன் கிடையாது, சூர்யாவோட பெரிய இவனா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அவர் வந்து பேசியிருந்தாரு. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா, இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாவில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் எல்லாருமே வந்து இவர் பேசின இந்த கருத்துக்கு இந்த திவாகருக்கு அகேன்ஸ்டாவே இப்போ எல்லாரும் மாறிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஆள் தான் நம்மளுடைய ஜிபி முத்தண்ணன். ஜிபி முத்தண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த திவாகர் அவர்களை கண்டிச்சு திவாரா திவாகர் அவர் பேசுகிற இந்த ஒரு பேச்சை பேச்சுக்கு அகேன்ஸ்டா அவர் வந்து எப்படி சொல்ற பேச்சுக்கு அகேன்ஸ்டா நீ எப்படி அப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கு அகேன்ஸ்டா ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு. அதுல வந்து அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஜிபி முத்தண்ணா அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏடா திவாகர் பண்ணிக்கு பிறந்த பண்ணி ப பண்ணியே நீ வந்து நல்லா உருப்படுவியாடா, உன்னால வந்து எங்களை மாதிரி பழைய இன்ஸ்டா ஆளுகளுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அசிங்கமா போச்சுடா, நீ என்ன பெரிய நடிப்பு புடுங்கியாடா, நீ வந்து நான் பெரிய நடிப்பு அரக்க நடிப்பு அரக்குன்னு சொல்றியே, நீ என்ன சூர்யாவோட நீ கிழிச்சிட்டியா, என்ன சூர்யா அவர்களை வந்து நீ தப்பா பேசுற, வெங்கட் பிரபு பத்தி தப்பா பேசுற, இயக்குனர் பத்தி தப்பா பேசுற, நிறைய நடிகர்களை பத்தி தப்பா பேசுற, உன் வாய்க்கு வந்து நீ பேசிட்டு இருக்க, சூர்யா எப்பேற்பட்ட ஆளு, எப்பேற்பட்ட நடிகர், அதுக்கு வந்து அவருக்கு நீ கால் தூசிக்கு வருவியாடா, பண்ணி பயல பண்ணி பயல செத்த பயல நார பயல, ஆஹ் நீ எல்லாம் வந்து பெரிய நடிப்பு புடுங்கின்னு உன் மனசுல நினப்பாடா, நீ வந்து அப்படியே என்னமோ நான் நடி நடிப்பார்க்க நடிப்பார்க்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கியே, ஆஹ் நீ எல்லாம் உருப்படுவியா, பண்ணிக்கு பிறந்த பண்ணி பயல அப்படின்ட்டு கண்டபடி போட்டு கிளி கிளி கிழிச்சு விட்டாருங்க ஜிபி Muthu அவர்கள். ஸோ சும்மா சொல்லக்கூடாது, அந்த வீடியோ பயங்கரமா இருந்துச்சு. உண்மையிலே இந்த மாதிரியான திவாகர் போன்ற ஆட்களை இப்படித்தாங்க திட்டணும். இப்படி திட்டினா மட்டும்தான், ஆஹ் அப்படி திட்டினா கூட அவங்களுக்கு சொரணை வருமா என்னங்கிறது தெரியல. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இப்போ வந்து திவாகர் மாதிரியான ஆட்கள் சினிமா துறையில என்ட்ரி ஆயிட்டா நடிகர் சூரி போன்ற ஆட்கள், நடிகர் மணிகண்டன் போன்ற ஆட்கள், அப்புறம் நடிகர் தினேஷ் போன்ற ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து காணாம போயிடுவாங்க. இப்போ வந்து நடிகர் தினேஷ் அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவர்லாம் வந்து நம்ம பா ரஞ்சித் அவரோட இயக்கத்துல வந்து முதல் திரைப்படத்தை அட்டகத்திங்கிற திரைப்படத்துல அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ்னால வந்து அவருக்கு நிறைய திரைப்படங்கள் கிடைக்கல. கிடைச்ச திரைப்படங்கள் தன்னோட பெஸ்ட்டை காமிச்சு இருந்தாலும் பெஸ்ட்டை காமிச்சாலும் அவர்னால மேலே வர முடியல. ஆனா அந்த திவாகரெல்லாம் பாருங்க, சும்மா வந்து நான் நடிகர் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு சிவாஜி மாதிரி, சூர்யா மாதிரி, அவன் மாதிரி இவன் மாதிரி நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காப்புல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப கருப்பு திரைப்படத்துல நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு பழைய கஜினி திரைப்படத்தினுடைய ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருந்தாரு. அதுக்கு வந்து திவாகர் என்ன சொல்லியிருக்கா, அப்படி அந்த திரைப்படத்துல கருப்பு திரைப்படத்துல வந்து வச்சதே வந்து என்ன பார்த்தா வச்சிருக்காரு, நான் என்னோட நான் நான் வந்து இப்படி பண்றேன்ல, தர்பூசணி கையில வச்சுட்டு இப்படி இப்படின்னு பண்றேன்ல, அதை பார்த்து தான் நடிகர் சூர்யா அவர்கள் என்னுடைய சீனை வந்து அவரு ரீக்ரியேட் பண்ணிருக்காரு கருப்பு திரைப்படத்துல அப்படின்ட்டு அப்படி பேசிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து என் இது வந்து ஆண்டவனுக்கே அதுக்காதுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இப்படி பேசிட்டு இருக்காரு. ஸோ இதனாலதான் வந்து காண்டான ஜிபி முத்தை இவரை வந்து கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா நீ எல்லாம் ஒரு மனுஷனாங்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா யாரு எவ்வளவு திட்டினாலும் இந்த மாதிரியான ஆட்களுக்கு அது உரைக்க போறதில்ல. ஏன்னா அந்த நடிகர் சூர்யாவோட சீனை வச்சுதான் இந்த ஆள் ரீக்ரியேட் பண்ணி இந்த ஆள் வந்து மேலே வந்தது. ஆனா இந்த ஆள் வெளியே சொல்லிட்டு தெரியுறது என்னன்னா, நான் பண்ற இந்த இப்படி இப்படிங்கிற அந்த பண்றேன் பாத்தீங்களா, ஆஹ் நான் இப்படி இப்படின்னு பண்றதை வச்சுதான் வந்து நடிகர் சூர்யா அவர்கள் அவரோட படத்துல வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு அந்த ஆள் சொல்லி சொல்லி சுத்திட்டு இருக்கான். எப்ப வந்து சூர்யா ரசிகர்கள்ட்ட அவன் அடி வாங்க போறான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி பேசிட்டு சுத்தி இருக்கா அப்படி. சரி மக்களே, Gp Muthu அண்ணா அவர்கள் இந்த திவாகரை பத்தி பேசினாரே, அதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த திவாகர் அவர்கள் எந்த மாதிரியான ஜென்மம் அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.